உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து முக்கோண வடிவ ஆவுடையாரோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து மண்டபத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா எண்கோண சக்கரத்துக்கு கீழே முக்கோண வடிவ ஆவுடையாரோடு சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. உலகிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானோட கழுத்து பகுதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா திரவம் போன்ற அமைப்பில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அந்த திரவம் வந்து கசிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து சிவப்பு வண்ணத்தில் வந்து அந்த திரவம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நந்தி பகவான் மேலே வந்து வஸ்திரம் சாத்தியிருந்தாலும் அந்த வஸ்திரம் வந்து சிவப்பு கலராக மாறிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்கள், நந்தி பகவானோட கழுத்து பகுதியில் வந்து அந்த எண்ணெய் மாதிரி திரவம் வந்து அனுதினம் வந்து கசிஞ்சிக்கிட்டே இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. நந்தி பகவானோட சிலையை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி பார்த்துமே கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அந்த திரவம் வந்து கசிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு அதிசயத்தக்க நிகழ்வாக வந்து காணப்படுது. இருபத்தி ஒரு மூலிகைகள் கொண்டு சுத்தமான பசு சாணத்தால் தயாரிக்கப்பட்ட லக்ஷ்மி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வழங்கும் மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடர். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம் வீட்டிற்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மூலிகை கப் சாம்பிராணி மற்றும் மூலிகை சாம்பிராணி பவுடரை வாங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி இளங்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டவ நயினார் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் சாலையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து காணப்படுது. காரைக்குடியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். பாண்டியர்களால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் வந்து தற்போது வந்து புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக பணி வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஆலயத்துக்குள்ளார வந்தவொடனே பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த நந்தி பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தனி சிறப்போடு வந்து காணப்படுறாரு. உலகிலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானோட கழுத்து பகுதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா திரவம் போன்ற அமைப்பில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அந்த திரவம் வந்து கசிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து சிவப்பு வண்ணத்தில் வந்து அந்த திரவம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நந்தி பகவான் மேலே வந்து வஸ்திரம் சாத்தியிருந்தாலும் அந்த வஸ்திரம் வந்து சிவப்பு கலராக மாறிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்கள், நந்தி பகவானோட கழுத்து பகுதியில் வந்து அந்த எண்ணெய் மாதிரி திரவம் வந்து அனுதினம் வந்து கசிஞ்சிக்கிட்டே இருக்குது. நந்தி பகவானோட சிலையை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி பார்த்துமே கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அந்த திரவம் வந்து கசிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு அதிசயத்தக்க நிகழ்வாக வந்து காணப்படுது. நந்தி பகவானோட கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த திரவம் வந்து அதிகமாக கசிஞ்சது அப்படின்னா அந்த ஆண்டு வந்து விவசாயம் வந்து நல்லபடியாக செழிக்கும் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் வந்து நம்பிக்கையாக வந்து கொண்டு காணப்படுறாங்க. நந்தி பகவானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இரண்டாம் குலசேகர பாண்டிய மன்னனால் வந்து இந்த ஆலயம் கட்டப்பட்டு தற்போது வந்து இந்த ஆலயம் வந்து புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கான பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு.
ஆதி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து சித்தர்கள் அனுதினம் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டவ நயினாரை வந்து அனுதினமும் வந்து வழிபாடு செய்துட்டு போனதாக வந்து சொல்லப்படுது. தற்போதும் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்களோட நடமாட்டம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து நிரம்பி காணப்படுது. சித்தர்கள் அனுதினமும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய இந்த சன்னதி வந்து காலப்போக்கில் வந்து சிதைஞ்சு காணப்பட்டிருக்கு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தை வந்து தற்போது வந்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் நடைபெறதுக்கான பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ வந்து ஆலயத்துக்குள்ளார வரோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். துவாரபாலர்களை தரிசனம் செய்துட்டு உள்ளார போனோம் அப்படின்னா இடதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். விநாயகருக்கு அடுத்தடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ணிடலாம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து முக்கோண வடிவ ஆவுடையாரோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து மண்டபத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா எண்கோண சக்கரத்துக்கு கீழே முக்கோண வடிவ ஆவுடையாரோடு சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பெரிய நாயகி. பெரிய நாயகி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அவருக்கு அருகிலேயே முருகபெருமான், பைரவர் ஆகியோரெல்லாம் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் பார்த்தோம் அப்படின்னா போருக்கு வந்து கிளம்பக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளருவது மேலும் சில சிறப்புகள்லாம் பார்க்கலாம்.
வணக்கம் எல்லாருக்கும், யூடியூப் அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா இளங்குடி கிராமத்தில் உள்ள சிவபா சிவ சிவன் கோயில் ஆலயம். இது வந்து பெரிய நாயகி சமேத ஆண்டவ நயினார். இவர் வந்து முக்கோண வடிவத்தில் இருக்கார். இவர் வந்து உலகத்திலே வந்து நம்ம பார்க்க முடியாது, ரவுண்ட் ஷேப்பில் தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்காரு. எல்லா பெரிய நாயகி எல்லாம் உள்ள சில கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது, திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. நந்தி வெளியே இருக்காங்க. திரு அதாவது வந்து தலபுராணம் அப்படின்னு சார் சொல்லுவாங்க.
ம் சரி, நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இந்த திருக்கோயில் வந்து உலகத்திலே எங்கேயுமே இல்லாத ஒரு முக்கோண ஆவுடை உள்ள சிவன். இந்த சிவன் என்னன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றினவர். ஆனால் எண்ணூறு காலமாக தான் இந்த கோயில் வரலாறு வந்து எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, அந்த முக்கோண ஆவுடையில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் சேர்ந்த மாதிரி உள்ள இதான் சான்றோர்களும் அறிஞர்களும் சிவபக்தர்களும் சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து என்ன வேண்டுனாலும் அது வந்து உடனே நிறைவேற்றுது. நியாயமான கோரிக்கைகள் வந்து உடனே நிறைவேறுது. அதனால் பொதுமக்கள் வந்து அடிக்கடி இந்த பக்கம் வந்து போகிறாங்க. இது வந்து காட்டுக்குள்ளே இயற்கை சூழலில் அமைந்த ஒரு திருக்கோவில். இந்த மாதிரி ஒரு அமைதியான இடம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இது என்னென்னா ஒரு பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க கோயில். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து எண்ணூறு வருஷமாக தான் தெரியும். அது எப்படி தெரியும் வருதுன்னா, இங்கே இருக்க கல்வெட்டுகள் அது வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து படித்து அவங்க வந்து இது எடுத்தாங்க, ஃபார்மேட் எடுத்து அதை வச்சு தான் இந்த வரலாறு தெரிய வச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இந்த கோயிலோட திருப்பணிகள் வந்து மிக வேகமாக நடந்துகிட்டு வருது. நடந்து வருதுன்னா என்னென்னா, இது வந்து சிவகங்கை மாவட்டத்திலே ஒரு பெரிய ஆன்மீக சுற்றுலாத்தலமாக மாற்றணும். பிள்ளையார்பட்டி குன்றக்குடி அருகில் இருக்கிறதுனால ஒரு சிவன் ஆலயமாக மாற்றணும் அப்படிங்கிறது இந்த ட்ரஸ்ட்டோட நோக்கம். இந்த ட்ரஸ்ட்டு எதுக்காக அமைக்கப்பட்டதுன்னா, இந்து மதத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்து த இந்து மதத்தையும் நம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த இதோட நோக்கம். அதில் முதல் தொண்டாக இந்த சிவாலயம் புனரமைக்கப்படுது. புனரமைக்கப்பட்டு வரலாற்று சிறப்புமிக்கதாக ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு வேண்டுகோள். இது வந்து பொதுமக்கள், சிவனடியார்கள் எல்லாரும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து தங்களால் இயன்ற பொருளுதவி கொடுத்து, ஒரு சிவாலயத்துக்கு பொருளுதவி கொடுக்குறது ஒரு பாக்கியம் இருந்தால் மட்டும் தான் கொடுக்க முடியும். கொடுக்குறவங்க கொடுத்து இந்த கோயில் சிறப்படைஞ்சு இது பண்ணலாம். எல்லாம் வர எல்லா பக்தர்களும் வந்து இந்த சிவன் அருள் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த கோயிலுக்கு வரதா இருந்தால் மானகிரி, அதாவது திருச்சி ராமேஸ்வரம் பைபாஸ் ரோட்டில் மானகிரின்னு ஒரு இது ஒரு நாலு ரோடு வரும். அந்த நாலு ரோட்டில் வந்தோம்னா அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இளங்குடிங்கிற கிராமம். இது வந்து பஸ்ஸில் வந்தோம்னா இளங்குடியிலே பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கேயே இறங்கிக்கலாம். இல்லை டூ வீலர் காரில் வர்றவங்க போர்டு இருக்குது, அந்த இளங்குடியிலேருந்து வரிசையாக போர்டு இருக்கும், அந்த போர்டை பார்த்துட்டே வந்துடலாம்.
காரைக்குடியிலேருந்து பஸ் இருக்கா சார்?
காரைக்குடியிலேருந்து பஸ் டவுன் பஸ் இருக்குது, ரூட் பஸ்ஸும் இருக்குது, அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது.
ம்
பட் போக்குவரத்து வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் சரியாகிடுது. இது வந்து திண்டுக்கல் பைபாஸாக மாறிடுச்சு. அதனால் இனி வருங்காலங்களில் போக்குவரத்து நிறையா இருக்கும்.
ம் சரி. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது. பொதுவாக ஒரு சிவாலயத்துக்கு சென்றோம் அப்படின்னா சதுர ஆவுடை சிவபெருமான் அல்லது வட்ட வடிவ ஆவுடை சிவபெருமானை தான் வந்து நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா முக்கோண வடிவ ஆவுடையவரோடு சிவபெருமான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. முக்கோண வடிவம் அப்படிங்கிறது பிரம்மா, சிவன் மற்றும் விஷ்ணுவை வந்து குறிக்கக்கூடியது. உலகிலேயே இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் முக்கோண வடிவ ஆவுடையாரோடு சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் நந்தி பகவானோட கழுத்து பகுதியிலேருந்து அனுதினமும் வந்து சிவப்பு நிறத்தில் வந்து திரவம் வடியக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். பிரகாரத்தில் இருக்கக்கூடிய உபசன்னதிகள் அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா கல்லால் வந்து திருப்பணிகளானது செய்யப்பட்டுருக்கு. உலகிலேயே முக்கோண வடிவ ஆவுடையார் வந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவத்தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்தோட திருப்பணியில் வந்து நம்ம வந்து ஈடுபடும் பொழுது எல்லாம் வல்ல சிவபெருமானோட அருள் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியை வந்து கட்டுறதுக்கான அந்த கற்கள்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. விநாயகர் சன்னதி மற்றும் முருகப்பெருமானோட சன்னதியெலாம் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதி வந்து கட்டுறதுக்கான அந்த கற்கள்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. மிக விரைவிலேயே வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிகள்லாம் நடைபெற்று முடிஞ்சு கும்பாபிஷேகம் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானோட சன்னதி வந்து கட்டி முடிச்சிட்டாங்க.
மேலும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதர சன்னதிகள் வந்து கட்டுறதுக்கான திருப்பணி பணிகள் வந்து நடைபெற்றுருக்கு. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து மூலவரோட மண்டபத்திலே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான வில்வ மரம் வந்து காணப்படுது. அந்த வில்வ மரத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுவோட சன்னதியானது காணப்படுது. வில்வ மரத்துக்கு கீழே ராகு கேது காணப்படுறாங்க. மூலவரோட விமானம் மற்றும் கோயிலோட அமைப்பை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இந்த காணொலியை பார்க்கின்ற ஆன்மீக அன்பர்கள் தங்களால் ஆன கைங்கரியங்களை இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகத்துக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து உங்களாலான உதவிகளை வந்து செய்யலாம். அல்லது ஆலயத்தோட வங்கி கணக்கு எண், ஜிபே நம்பர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் வாயிலாக வந்து ஆலயத்தோட கும்பாபிஷேக திருப்பணிக்கு வந்து உங்களாலான கைங்கரியங்களை வந்து செய்யலாம். ஒரு சிவாலயத்துக்கு வந்து நம்ம கைங்கரியம் செய்யும் பொழுது நம்மளோட இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் புண்ணியம் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்களோட வாக்கா வந்து காணப்படுது. சித்தர்கள் அனுதினம் உலாவக்கூடிய இந்த தலத்துக்கு வந்து நம்மாலான கைங்கரியங்களை செய்து மிக விரைவிலேயே வந்து இந்த ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறத்துக்கு நம்ம வந்து உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.